ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபல உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 12வது பாடல். இந்த பாடல் திருமூலர் எவர் ஒருவர் நவாக்னி சக்கரத்தை வைத்து வழிபடுகிறார்களோ அவருடைய முகம் வசீகரம் அதிகரிக்கும், பார்ப்பவர்கள் மனதை கொள்ளை கொள்ளும் என குறிப்பாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். கண்டுகொள்ளும் தனி நாயகி தன்னையும் மொண்டுகொள்ளும் முகவசியம் அது ஆயிடும், பண்டுகொள்ளும் மரம் ஆயவரம் சுடர் நின்று கொள்ளும் நிலைபெறு உடையாளே. கண்டுகொள்ளும் தனிநாயகி தன்னையும். நவாகிரி சக்கரத்தில் அன்னையினை கண்டு மனம் ஒன்றி பணிபவர்கள் உள்ளமும் உடலும் ஒளிவண்ணமாகும். முண்டுகொள்ளும் முகவசியம் அது ஆகிடும். இங்கே வசியம் என்றால் கவர்ச்சி. பார்ப்பவர்கள் மனதை அள்ளிக்கொள்ளும் அளவுக்கு முகத்தில் வசீகரத்தன்மையும் வசியத்தன்மையும் வந்து அடையும். வண்டுகொள்ளும் மரம் ஆயம் பரஞ்சுடர். உன்னை பழம் பொருளான சிவபெருமானுடன் நின்று அவன் உடலிலேயே பொருந்தியுள்ள அன்னை பராசக்தி நின்று கொள்ளும் நிலை வேறு உடையாளே. அவனுடைய உடலுடன் ஒன்றிருக்கும் பராசக்தி அந்த நவாகிரி சக்கரத்தில் வழிபடுவதற்கு காட்சி தருகிறாள் என்கிறார். சக்கரத்துக்குள்ளே சக்தி தரிசனத்தை நாம் காணலாம். இதைத்தான் அவர் கண்டுகொள்ளும் தனி நாயகி தன்னையும் உண்டுகொள்ளும் முகவசியம் அது ஆயிடும், பண்டுகொள்ளும் மரம் ஆயவரஞ்சுடர் நின்று கொள்ளும் நிலை பெறு உடையாளே. நவாகிரி சக்கரத்தில் அன்னையினை கண்டு மனம் ஒன்றி பணிபவர்கள் உடலும் உள்ளமும் ஒளி உண்டாகிவிடும். பார்ப்பவர்கள் அள்ளிக்கொள்ளும் அளவிற்கு முகத்தில் வசீகரம் வந்தது. பரம்பொருளான சிவபெருமானுடன் உடலில் பொருந்தி நிற்கின்ற அன்னை பராசக்தி அந்த நவாகிர சக்கரத்தில் சக்தி வடிவாக தரிசனம் தருகிறாள் என்பதை அறிந்து அவளை வழிபடுகிறார்கள் என நமக்கு குறிப்பாக கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.